வணக்கம். இந்த நன்னடத்தை விதிகளை பற்றி இது வரைக்கும் ஒரு எட்டு ஒம்பது வீடியோ பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து வரதட்சணை, டௌரி கொடுப்பது வாங்குவதை பற்றியும், அது சட்டப்படி தப்புன்னு எல்லாருக்கும் தெரியும், அது கான்டாக்ட் ரூலில் இருக்குது. அதே மாதிரி தனியார் துறையில் வேலை பார்க்கலாமா அரசு உத்தியோகத்தில் இருக்கும்போது? நார்மலி கிடையாது. சில குறிப்பிட்ட நேரத்தில் வந்து முன் அனுமதி வாங்கிக்கிட்டு சில காரியங்கள் செய்யலாம். அது எல்லாம் என்னன்னு பார்ப்போம். வரதட்சணை எந்த அரசு ஊழியரும் வாங்குறதோ கொடுக்குறதோ சட்டப்படியும் தப்பு, அரசு நடத்தை விதிப்படியும் மிக மிக தப்பு. அதே மாதிரி மணமகன் அல்லது மணமகளின் பெற்றோர் அல்லது பாது அவங்களுடைய கார்டியன்ஸ் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வரதட்சணை கேட்குறதும் தப்பு, கேட்குறதும் தப்பு, வாங்குறதும் தப்பு, கொடுக்குறதும் தப்பு. அதெல்லாம் பெரிய பிரச்சனையாக போயிடும். சட்டப்படியும் தப்பு, அரசு நடத்தை விதிப்படியும் அது மிகப்பெரிய தவறாகிவிடும். இப்போது அரசு ஊழியர்கள் வந்து பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டு அவங்கள பாராட்டுறதுக்காக அவங்கள பாராட்டுறதுக்காக நடத்தப்பட்ட பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கலாமான்னா முன் அனுமதி வாங்காமல் பண்ண முடியாது. அரசாங்கத்துக்கு பெர்மிஷன் வாங்கிட்டு பண்ணலாம், தனிப்பட்ட முறையில் மற்றபடி செய்ய முடியாது. அதாவது அரசாங்க ஊழியர்களை கௌரவிக்கும் வரையில் பொதுக்கூட்டம் நடந்தால் அதில் கலந்து கொள்ளலாமா என்றால் அரசு அனுமதி வாங்கி கொண்டு தான் பண்ணணும். அரசாங்கத்தின் முந்தைய அனுமதியின்றி எந்த ஒரு அரசு ஊழியரும் எந்த ஒரு பாராட்டு அல்லது எந்த ஒரு சான்றிதழையும் ஏற்றுக்கொள்ளவோ அல்லது அவரது மரியாதைக்காக நடத்தப்படும் எந்த ஒரு கூட்டத்திலோ அல்லது பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளிலோ கலந்து கொள்ளக்கூடாது. இது வந்து நன்னடத்தை விதிப்படி. இதில் சரி அப்படின்னா ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிறாரு, ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆகிட்டார், அவருக்காக ஒரு பார்ட்டினா அது இதில் போகிறது. அது வந்து ஃபேர்வெல் பார்ட்டி, டிரான்ஸ்ஃபர் இடமாற்றம் அல்லது ஓய்வு பெற்று ஒருவருக்கு நடத்தப்படும், அவர் சார்பாக நடத்துறது அது பெரிய இன்ஃபார்மல், அதை வந்து அஃபிஷியலாகவே அதை சொல்ல முடியாது. அதை வந்து குறையாக சொல்ல முடியாது. அதனால் அது எல்லா ஆஃபீஸ்லேயும் நடக்கிறது. அது வந்து அந்த மாதிரி பார்ட்டி வச்சுக்கலாம், அதில் தப்பு இல்லை. இன்னொன்று, பப்ளிக் செக்டர் ஆர்கனைசேஷன் அவங்க நடத்துகிற சில என்டர்டெயின்மெண்ட்டெல்லாம் சில திடீர்னு நடத்துவாங்க. அந்த மாதிரி நடத்துகிறாங்கன்னா அதில் போய் கலந்துக்கிறதுலையும் தப்பு இல்லை. அது அது அக்கேஷனலாக எப்பயோ நடக்கிறது, அதில் கலந்துக்கிறது தப்பு இல்லை. பட் பொதுமக்களோ மற்ற ப்ரைவேட்டில் உள்ளவங்க வந்து பாராட்டு விழா நடத்துகிறதுன்னு ஏதாவது பண்ணாங்கன்னா அலுவலகத்திலேருந்து பெர்மிஷன் வாங்காமல் போய் கலந்துக்க முடியாது.
ப்ரைவேட் ட்ரேட் ஆர் எம்ப்ளாய்மெண்ட், தனியார் வர்த்தகம் அல்லது வேலைவாய்ப்பு. அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல், அதாவது முந்தைய அனுமதி, ப்ரையர் பர்மிஷன் இல்லாமல் எந்த அரசு ஊழியரும் இப்போ நம்ம சொல்ல போகிற எதையுமே செய்யக்கூடாது. நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ எந்த ஒரு வர்த்தகம், அதாவது வியாபாரம் அல்லது வியாபாரத்தில் ஈடுபடக்கூடாது. சில ஸ்பெசிஃபிக் அக்கேஷனில் சொல்லி ரீசனை சொல்லி அந்த ஒரு பர்டிகுலர் இது மட்டும் பண்ணுறதுக்காக நிரந்தர தொழில் பண்ணுறதுக்கெலாம் அங்கே வழி கிடையாது. ஏதோ ஒரு குறிப்பிட்டது செய்ய வேண்டியிருக்குன்னா அதை பர்மிஷன் வாங்கிக்கிட்டு செய்யலாம். ஏன்னா குடும்பத்தில் உள்ளவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, சில வேலைக்கு போக வேண்டியிருக்கு அப்படின்னா நார்மலி அதை தவிர்க்கணும். ஏன்னா குடும்பத்தில் இருக்கவங்க தொழில் செய்கிறாங்கன்னா அதையும் அலுவலகத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணி ஆகணும் முதல்ல. அந்த மாதிரி அக்கேஷனில் பெர்மிஷன் வாங்கிட்டு அக்கேஷனல் ஒர்க் எதாவது பண்ணுறதுக்கு ப்ரையர் பெர்மிஷன் வாங்கிட்டு பண்ணுறதுக்கு தடை இல்லை. அது மட்டும் இல்லை, வேலை வாய்ப்புக்காக போய் பேச்சுவார்த்தை நடத்துறது, அல்லது சேலரி எனக்கு இவ்வளோ சம்பளம் கொடுத்தா ஜாயின், அந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது முன் அனுமதி இல்லாமல். அதே மாதிரி எலெக்டிவ் போஸ்ட், அங்கே கோஆப்ரேட்டிவ்ல ஏதாவது தேர்தல் வைப்பாங்க, அந்த மாதிரிலாம் போய் நின்று நிற்கக்கூடாது. அது வந்து அந்த மாதிரி பதவியில் சேர்றதும் தப்பு. இன்சூரன்ஸ் ரிலேட்டட், எல்ஐசி மாதிரி கமிஷன் ஏஜென்சியாக பண்ணுறது, இது எல்லாமே ரூலுக்கு விரோதமானது. தேவை தாங்க முடியாத பிரச்சனைகளுக்கு சந்திக்க நேரிடும். ஏன்னா மேஜர் பெனால்ட்டிக்கே இதான் தான் இதெல்லாம் போகும் இந்த மாதிரி செய்து. அதே மாதிரி இப்போது டிவி மீடியாக்களில் வந்து தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் தயாரிக்கிறதா அல்லது அதை பற்றி அதை ரிலீஸ் பண்ணுறதோ அது சம்மந்தமானதோ, அல்லது கவர்மெண்ட்டு மீடியா தூர்தர்ஷன் மாதிரி வச்சுக்கோங்களேன், அவங்க தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதை ப்ரொடியூஸ் பண்ணுறது, உருவாக்குறது வந்து தயாரிக்கிறது வந்து தனியார் சம்மந்தப்பட்ட அவங்களோட தொடர்பு பண்ணி பண்ண முடியாது. சரி, அந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க வந்து அவங்களோட தொடர்பு பண்ணி செய்ய முடியுமானா அது அவங்க வேலை. இப்போ இன்ஃபர்மேஷன் ப்ராட்காஸ்டிங் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறாங்கன்னா இல்லை தூர்தர்ஷனில் வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க இந்த மாதிரி ஒர்க்குகள்லாம் அவங்க தலையிட வேண்டியிருக்கும், இறங்கி பார்க்க வேண்டியிருக்கும். அது இதில் பொருந்தாது. மற்றவங்களுக்கு ப்ரைவேட் எம்ப்ளாய்மெண்ட்டை பண்ண முடியாதுங்கிறது தான் இதில் உள்ள முக்கியமான அம்சம். அதே மாதிரி வீடியோ இதழ்னா வார பத்திரிக்கை மாதிரி வீடியோ பத்திரிக்கை, video media series, tele series அந்த மாதிரி உருவாக்குறதுக்கும் அரசு ஊழியர்கள் சம்மந்தப்படக்கூடாது. விதிவிலக்கு என்னென்னா, அரசாங்கத்திலே அந்த மாதிரி செய்கிறாங்கன்னா அதில் வேலை பார்க்குறவங்களுக்கு அது அவங்களுடைய கடமை, அது பிரச்சனை கிடையாது. உத்தியோகபூர்வ கடமை இந்த விதியின் வரம்பிற்குள் வராது, அது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
அப்புறம் பெர்மிஷன் இல்லாமல் என்னென்ன வேலை பார்க்கலாம்? ஹானரரி ஒர்க், அதாவது சம்பளம் இல்லாமல். இப்போ ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இப்போது நீங்கள் கோ குவார்ட்டர்ஸில் இருக்கீங்க, கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸில், அங்கே வந்து ஆர்டபிள்யூஏ ரெசிடென்ட்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன், அதில் நீங்கள் சேர்ந்து போட்டியும் போடலாம். ஆனால் அதுக்கு ஆஃபீஸில் தகவல் சொல்லணும், பெர்மிஷன் வாங்க வேண்டாம், தகவல் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு சமூக தொண்டு இயல்புடைய கௌரவ பணி அது ஹானரரி போஸ்ட். சம்பளம்லாம் அது கிடையாது. இப்போ இலக்கியம், கலை சம்மந்தப்பட்ட, அறிவியல் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி வேலைகளை ஒரு அமைச்சூர் ஸ்போர்ட்ஸ் யூனிட் விளையாட்டு இது பண்ணுறதுக்கும் அதிலெல்லாம் சம்மந்தப்படுத்திக்கலாம். ஆனால் இதெல்லாம் செய்யும்போது அவங்களுடைய கடமையில் பணியில் எந்த இடைஞ்சலும் இருக்கக்கூடாது. நான் அந்த வேலை பார்க்குறதுனால எனக்கு ஆஃபீஸ் வேலை பார்க்க முடியலன்னு சொல்ல முடியாது. அது முக்கியமான அம்சம் அது. அதே மாதிரி அரசு ஊழியர் சங்கம் அதுகளையும் இருக்கலாம். பட் அவங்க அஃபிஷியல் வேலை நேரத்தை தவிர்த்து மற்ற நேரம் தான் அதெல்லாம் பண்ண முடியும். இது தகவல் ஏன் சொல்லணும்னு சொல்கிறாங்கன்னா, அரசாங்கம் ஒரு சூழ்நிலையில் இதெல்லாம் வேண்டாம் நீ நிறுத்துன்னு சொன்னால் உடனே நிறுத்திடணும், அதில் மாற்றமே கிடையாது. பெர்மிஷன் வாங்காத கேஸுகளுக்கு தகவல் சொல்லி இருக்கிறது தான் சரி. அதே மாதிரி குடும்பத்தினர் தொழில் பார்க்குறாங்கனாலும் அதையும் அதனுடைய முழு விவரங்களும் அரசாங்கம் தெரிவிக்கணும். இல்லைன்னா நாளைக்கு தேவையில்லாத பிரச்சனை வரும், கட்டாயமாக தெரிவிக்கணும். பட் அவருடைய உத்தியோகபூர்வ கடமைகள் இதனால் பாதிக்கப்படக்கூடாதுன்னு அர்த்தம் என்னன்னா, தூர்தர்ஷன் வேலை பார்க்குறாரு அவர் வந்து, இல்லைன்னா பப்ளிகேஷன் டிபார்ட்மெண்ட் வேலை பார்க்குறாரு, புக்கு உருவா உருவாக்குறதெல்லாம் பண்ணணும், பிரிண்டிங்லாம் பண்ண வேண்டியது, அது ஏன் பண்ணுறீங்க, அது அவர் வேலை. பட் நம்ம ப்ரைவேட் ஆளோட சேர்ந்து மற்ற அரசு ஊழியர்கள் செய்யக்கூடாதுங்கிறது அந்த விதி. ஒவ்வொரு அரசு ஊழியரும் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த எவரேனும் ஒரு வணிகத்தில் ஈடுபட்டிருந்தால் அல்லது காப்பீட்டு நிறுவனம், இன்சூரன்ஸ் அல்லது கமிஷன் ஏஜென்சி ஏதாவது வைத்திருந்தால் அல்லது நிர் நிர்வகித்திருந்தால் அரசுக்கு அதை பற்றி தெரிவிக்க வேண்டும். ஏன் தெரிவிக்கணும்? நாளைக்கு உங்களுக்கு உண்மையிலேயே ஏதாங்க பண்ண வேண்டியதுன்னா நீங்கள் பர்மிஷன் வாங்குறது ஈஸியாக இருக்கும். அடுத்து வேறு ரோல் கான்ஃப்ளிக்ட் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிட்டாக்கா முதல் இந்த டீட்டெயில்ஸ்லாம் அரசாங்கத்துக்கு கொடுக்குறது தான் சரி. அதுதான் அதில் முக்கியமான அம்சம். Unless otherwise provided by general or special orders of the government, no government servant may accept any fee. இந்த மாதிரி வேலைகள் எதுலேயுமே சம்பளம் ஃபீஸுன்னு எதுவும் வாங்கக்கூடாது. அப்படி வாங்குறாங்கன்னா அரசாங்கத்தில் முன் அனுமதி வாங்கிக்கணும். ஏன்னா ஃபீஸுன்னு வாங்கி சம்பாதிக்கிறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தொகை, ஒரு ஒன் தேர்டு கணக்குக்கு அரசாங்கத்துக்கு ரெமிட் பண்ண வேண்டியிருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. அதனால் அது முன் அனுமதி இல்லாமலாம் பணம் கணம் வாங்கக்கூடாது, அதாவது சார்ஜஸ் ஃபீஸுன்னெலாம் எதுவும் வாங்கக்கூடாது. இது இன்னொரு முக்கியமான ரூல். இது இப்போது இதன்படி வரதட்சணை, ப்ரைவேட் எம்ப்ளாய்மெண்ட், தனி தனியார் உழைப்பு வேலை, அந்த மாதிரி இது பார்த்துருக்குறோம். இனி வரும் வீடியோக்களில் மீதமுள்ள நன்னடத்தை விதிகளை பார்ப்போம். விரைவில் முடிக்க இருக்கிறோம். நன்றி.